வணக்கம் மக்களே. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜவ்வரிசி வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். அது வந்து ஒரு 10 நிமிஷம், நைட்டுக்கு ஒரு 2 நிமிஷம் ஊற வைக்கிறதுக்கு, காலையில செய்யறதுக்கு ஒரு 7 நிமிஷம், 7-8 நிமிஷம், சரியா? 10 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். அது மாதிரி ஒரு ரெசிபி ஈஸியா இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு இப்ப போய் பாத்திரலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் போட்டுருங்க, மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணிக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஜவ்வரிசி 1 கப் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி நல்லா கரைச்சி விட்டு ஊற வச்சிடணும். ஒரு நைட் ஃபுல்லாக இது ஊறணும். இது காலையில் எழுந்திரிச்சு நம்ம உப்புமாவுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டு ஊற வச்சுக்கிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5-10 நிமிஷம் ஊறட்டும். அது அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது காலையில் எழுந்திரிச்சு ஊற வைக்கிறோம். இப்போ இதை ஊறட்டும். இது நல்லா கழுவியாச்சு. இது நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு அரை வேக்காடு தான் நம்ம அதோட சேர்க்கும் போது திரும்ப வேகும்.
ம்.
அதனால இந்த அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துருவோம்.
ஓகே.
இதே இதில் வச்சு வேக வச்சுக்கிறேன். இதில் வந்து 2 பத்தை தேங்காய் போட்டிருக்கேன். இதில் வந்து 2 பச்சை மிளகாய் இதையும் போட்டு இப்போ ஒரு கொரகொரப்பாக இதை அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா தாளிக்க ஆரம்பிக்கணும்.
இது எதுக்கு?
இங்கே இது இந்த உப்புமா தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்புலாம் போட்டு தாளிக்கும் போது இதையும் சேர்த்து வதக்கி எடுக்கணும்.
ம். புதுசாக இருக்குல்ல இந்த உப்புமா?
ஆமாம், செஞ்சிடலாம்.
ஓகே.
ஆனால் இது வந்து
இது நல்லா ஊறிடுச்சு.
சூப்பராக ஊறி இருக்கு, நல்லா நைஸாக ஊறி இருக்கு, மாவு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம வேக வச்சு எடுக்கும்போது சூப்பராக ஆயிடும். அது சரியாக இருக்கும் வேக சாப்பிட்றதுக்கு.
ஓகே.
நைலான் ஜவ்வரிசிலையும் அதுலேயும் செய்யலாம். அதில் தான் கொஞ்சம் நல்லா இருக்குமா இன்னும். எனக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்த இது டிஷ் இது.
ரெசிபி. ஆ.
அதனால நான் இதை செஞ்சு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருந்தால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
இப்போ தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு வந்துட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். பொரியட்டும் லைட்டாக. கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அம்மா சூப்பராக இல்லை செடி,
என்ன ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஒரு இன்னோவேட்டிவ் மைண்ட் பார்த்தீங்களா?
அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தேங்காயும் அதில் சேர்த்துடலாம். நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம்னா நல்லா ஊறி இருக்கு. இதை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துருவோம் எல்லாத்தையும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை பாருங்க, எல்லாம் ஊறிடுச்சு.
அப்படியே ஒரு கிளறி கொடுத்துடலாம் அதில். இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்த அரை வேக்காடு வச்சதை பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். அதுவும் சேர்ந்து போட்டு கிளறி கொடுக்கணும். எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து கலந்து வரட்டும் பாசிப்பருப்பும். இது நல்லா சூப்பராக முடிஞ்சிருச்சு உப்புமா, javvarisi upma. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் நம்ம. இப்போ இங்கே கடாய் வச்சாச்சு, சின்ன கடாய். நெய் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் முந்திரி, அதுதான் தாளிப்புக்கு, வேறு எதுவும் வேணாம். முந்திரி போட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுக்கு. இதோட சேர்த்துடலாம் உப்புமாவோட. முடிஞ்சிருச்சு வேலை.
இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாமே. தேங்காய் உடச்சி டைம் ஆயிடுச்சுல.
ஒரே அவசரம்,
தேங்காய் உடச்ச கடலை, பூண்டு, காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகே, சட்னி அரைச்சி பவுலில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாமா?
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாய் காய வச்சுட்டேன், முதல்லயே காய வச்சிருந்தேன் இல்லையா. கருவேப்பிலை எடுத்துக்கிறலாம் நம்ம செடியிலேருந்து.
ஓகே, கழுவல நினச்சிக்க போறாங்கம்மா. நீங்கள் ஆல்ரெடி கழுவி தான் அங்கே மாட்டி வச்சிருக்காங்க அம்மா.
கழுவி தான் வச்சேன் நான். ஆமாம், அப்படியே கடுகு சேர்த்துக்கிறலாம் அந்த எண்ணெயில். இந்த காஞ்ச மிளகாவும் போட்டுடலாம், கருவேப்பிலையும் போட்டாச்சு. தாளிப்பை சேர்த்துடலாம். நம்ம javvarisi upma ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா அப்படி கவுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
அருமையான javvarisi upma ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சட்னி ஊற்றிக்கலாமா?
நல்லா சாஃப்டாக இருக்கு உப்புமா,
டேஸ்ட்டாக இருந்துச்சு.
டேஸ்டாகவும் இருந்துச்சு.
செய்யும்போது ஒரு டேஸ்ட் ஒரு வாய் பார்த்தாச்சு.
ஆமாம், கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம்.
அப்படியே இதில் ஊற்றி நிறைய சட்னியாக ஊற்றினோன்னே எல்லாம் வந்துருச்சு. டேஸ்ட் பார்த்துருவோமா?
ஓகே
சட்னியோட சேர்த்து அது எப்படி இருக்கு பார்த்துடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்லாம்.
ஓகே. என்ன உனக்கு என்ன வேணும்? இவருக்கு இன்னைக்கு ஹாஃப் டே ஸ்கூலு, அதனால விளையாடிட்டு இருக்காரு.
அவர் மத்தியானம் தான் போவார். அவருக்கு ஒரு ஜூஸ் வேணுமா?
ஆமாம்.
மத்தியானம் இப்போ போட்டுருவோம். ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட வச்சுட்டு இந்த நீனும் டேஸ்ட் பாரு.
ம், ஓகே. நீ ஒரு வாய் சாப்பிட்டு பாரு டார்லிங், டேஸ்ட்டு சொல்லு. எல்லாரும் செஞ்சு பார்க்கலாமா அவங்கவுங்க வீட்டிலன்னு சொல்லு.
போங்க.
அதை மென்னுட்டு சொல்லு.
சூப்பரா இருக்குமா?
எல்லாரும் ட்ரை பண்ணலாமா அவங்க வீட்டில்?
பண்ணலாம்.
ஓகே, பாய் சொல்லிடு.
பாய்
பாய்.
பாய்.
பாய்.